ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியாபார உலக சேனல்ல இன்னைக்கு எங்க வந்துக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சென்னைக்கு தாங்க வந்திருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து புல்லட் கடல்ல தான் நம்ம மூழ்க போறோம். ஆமாங்க, என்ன பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில மெயினா வரக்கூடிய காரணமே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு புல்லட் வண்டி இருக்கு பாருங்க. இவங்க SHOP NAME பாத்தீங்கன்னா K seven Racing. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா வந்து நேரடியாக நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல என்னடா ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து மினிமம் பத்தாயிரம் ரூபாய் கட்டினாவே நீங்க வண்டி எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் கொடுத்துக்கிறாங்க. ஆமாங்க, இஎம்ஐ எல்லாம் இங்கே இவங்களே ரெடி பண்ணி தராங்க. அதுவும் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பார்த்தீங்கன்னா வந்து அப் டு லேட்டஸ்ட் வண்டி வரைக்கும் எல்லாமே இருக்கு. நீங்க லைவா வந்து என்னென்ன வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு நீங்களே பார்க்கலாம். அந்த லாஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க எல்லா வண்டியும் இருக்கு. நாம வந்து வீடியோ வந்து ஷார்ட்டா முடிக்கணும்னு பாக்குறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்றும் நம்ம ரேட்டு சொல்லி மாடல் சொல்லி நம்மளால பேசிட்டு இருக்க முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். இவங்ககிட்ட என்னென்ன பைக் இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்கு, உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணும் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து இவங்க ஆன்லைன் மூலியமாவும் சென்ட் பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பைக்கோட வந்து நேம் சேஞ்சிங் ஆகட்டும், அதே மாதிரி இஎம்ஐ எல்லாமே இவங்களே பண்ணி தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வரிசையிலையும் பாருங்க ஃபுல்லாக எல்லாம் royal enfield வண்டி தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஓட்டெல்லாம் வந்து கம்மியான வண்டி தான் இருக்குது. ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியுது. வண்டி நீங்கள் லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டு பார்த்து எப்படி இருக்குது வண்டி என்ன ஏதுன்னு ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் தாங்க இருக்குது. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துரசதி பாக்கத்தில் தான் இருக்குது. Omr சர்வீஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மணிக்குடை அப்படிங்கிற ச சீனிவாசா நகரில் தான் இருக்குது. இவங்களோட contact details, address, location map எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், லொக்கேஷன் சரியாக தெரியலனா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணுங்கள். இந்த புல்லட் கடலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ராயல் என்ஃபீல்ட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது பாருங்க. ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியுது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் தான். பார்த்தீங்கன்னா பாருங்க, டயர் சீட் கவர் எல்லாமே புதுசாக இருக்கு. வீல் அலையம் எல்லாமே பாருங்க செம்மையா புதுசாக இருக்கு. மிரர்லாம் பாருங்க அழகா இவ்வளோதான் இருக்கு. வெறும் பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு கூட நீங்க இந்த வண்டியை எடுத்துட்டு போகலாம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பதினாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இந்த மாடல் வந்து பாருங்க. இது ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் ஜீரோ அஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பாருங்க சீட் கவர்லாம் போட்டு நீட்டாக அழகா இருக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல் இது பாருங்க அலாய் வீலோடயே இருக்கு ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஃபுல்லாக பாருங்க சீட் கவரு, டேங்க் கவரு எல்லாமே புதுசுங்க ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாவா வண்டி பாருங்க. இதுல வந்து ஜாவா ஃபார்ட்டி டூ இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு வந்து. ஜாவாவிலே நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கலரில் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதே சீட் கவர் இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதே சிங்கிள் ஓனர் தான் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மின் கலருங்க. ஃபுல்லாக கிடைக்காது மார்க்கெட்டில், எங்கேயுமே இருக்காது. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரேரான பீஸ், அதாவது ரேரான வண்டியில எல்லா கலர்ஸ்லையும் வேணும்னாலும் இங்கே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அடுத்து வந்து பாருங்க ராயல் என்ஃபீல்ட்லேயே வந்து ப்ளூ கலர் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர் இதெல்லாம் இதாக இருக்கு. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. நீங்கள் இங்கே இங்கே இருக்கிற வண்டியெல்லாம் வந்து லைவாக நீங்கள் வந்து எப்படி என்னன்னு ஓட்டி பார்த்து கூட வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இருக்குங்க வண்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபது லேட்டஸ்ட்டுன்னு சொல்லலாம். வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. இதுவும் அலாய் டைப் வீல் தான். ஏபிஎஸ் பிரேக்கோட வந்து பாருங்க, மிரர்லாம் வச்சு பாருங்க, செம்மையா இருக்கு. சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறைய வண்டி டைம் அதிகமாகிட்டே இருக்கும். நாம் இந்த வீடியோ ஷார்ட்டாக முடிக்கலான்னு பார்க்குறோம். அதேமாதிரி உங்களுக்கு வண்டி வேணும், வண்டி நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இஎம்ஐ ஃபைனான்ஸும் மாதிரி இவங்களே ரெடி பண்ணி தராங்க. மினிமம் பத்தாயிரம் வந்தால் போதும், வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் வந்து லோ ரெண்டு மாடல் வரைக்கும் எல்லா வண்டிங்களும் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான புல்லட் கனெக்ஷன் க கலெக்ஷனும் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறப்பே தெரியும் எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள். அதேமாதிரி கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரேரான கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸியாக கிடைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பைக்கோட கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை மலையாக குமிஞ்சு கிடக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்தாயிரம் வந்தால் போதும், வண்டி ஓட்டுதான். தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் அவைலபிலிட்டி பண்ணி தராங்க. அதேமாரி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைவாக நீங்கள் ஓட்டி பார்த்து கூட எடுத்து போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்த நம்புறோம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.